ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஏமாற்றம் துரோகம் சந்திப்பவர் யார், இதுதான் தலைப்பு. வாழ்நாளில் ஏமாற்றங்களை சந்திக்காத மனிதர்களே இருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன ஏமாற்றங்கள் நம்மளை அப்பப்போ கடந்து போகும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு இடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு போகணும்னு நினைப்போம், போக முடியாமல் போயிடலாம். நாம் விரும்பியபடி ஒரு சினிமா ரிலீஸ் ஆகும், பார்ப்போம், ஆனால் நமக்கு பிடிக்காமல் போயிடலாம். இதுக்காடா இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது மாதிரி வந்துடும். எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கணும்னு நினச்சி தான் எழுதுவோம், ஆனால் அது வந்து ஒரு பெரிய அளவில் மார்க் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாகி போயிடலாம். நாம் நினச்சபடி சம்பளத்தில் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது மாதிரி யோசிப்போம், இல்லாமல் போகலாம். வாழ்க்கை துணை விஷயத்தில் ஏமாற்றங்கள், நண்பர்கள் விஷயத்தில் ஏமாற்றங்கள்னு சின்ன விஷயங்கள்ல வரும். இதில் நம்மை காயப்படுத்தி அடுத்த கட்டத்து வாழ்க்கையை நகர்த்தவே முடியாத அளவுக்கான ஏமாற்றங்களும் சில பேருக்கு வரும், துரோகங்களும் வரும். அந்த மாதிரியான அமைப்பு எந்த கிரகங்களின் அடிப்படையில் வருது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஏமாற்றம் துரோகம் இந்த ரெண்டுக்கும் மூணு கிரகங்கள் பொறுப்பு வகிக்கின்றன. புதன், ராகு மற்றும் சனி. இந்த மூணு பேர் தான் இந்த ஏமாற்றம் துரோகங்களுக்கு மெயினான காரணம். இதுல ரொம்ப ஹைலைட்டான கிரகம் ராகு தான். ராகு பகவான் தான் சீட்டிங்க்கு பேர் போன கிரகம். சப்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு கிரகங்கள்ல வலிமை குறைந்த நிலையில இருக்கும்போது, குறிப்பா நீச்சமா இருக்கும்போது அவர்களோடு ராகு தொடர்பு கொண்டார்னா அந்த கிரகத்தின் காரகத்துவம் ஆதிபத்தியம் மிக கடுமையான ஏமாற்றத்தை சந்திக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சூரியன் நீச்சமா இருக்கார், சூரியன் நீச்சமா துலாத்துல இருக்கார், கூட ராகுவும் சேர்ந்து இருக்காருன்னா நிச்சயமா உங்களுக்கு சூரியனுடைய ஆதிபத்தியம் காரகத்துவ ரீதியான கடுமையான ஏமாற்றங்களை, வாழ்நாளில் மறக்க முடியாத துன்பங்களை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? இதுல ராகுவோடு சூரியன் இணைந்திருந்தாலும் ஏமாற்றம் வரும், ராகு சூரியனை கண்ட்ரோல் பண்ற இடத்துல இருந்தாலும் ஏமாற்றம் வரும். இந்த ராகுவுக்கு தனக்கு முன்னும் பின்னும் மூன்றாம் வீட்டை கட்டுப்படுத்தும் வலிமை உள்ளது. ராகுவுக்கு முன்னும் பின்னும் மூன்றாம் வீட்டை கட்டுப்படுத்தும் வலிமை. இப்போ உதாரணமா சூரியன் வந்து துலாத்தில் நீச்சம், சிம்மத்துல ராகு இருந்தாலும் தனுசுல ராகு இருந்தாலும் சூரியனை ராகு கண்ட்ரோல் பண்றாருன்னு அர்த்தம். இங்கேயும் சூரியனுடைய காரகத்துவ ரீதியான ஏமாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். நீச்ச புதனோடு சனி சேர்ந்திருந்தாலும் நீச்ச சனியோடு புதன் சேர்ந்திருந்தாலும் மிக கடுமையான துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் வாழ்நாளில் சந்திப்பீங்க.
சூரியனோடு ராகு சேர்ந்திருக்கும் போது தகப்பனாதி வர்க்கம், அதிகார வர்க்கத்தின் ஏமாற்றங்களையும், சந்திரனோடு நீச்சம் பெற்ற சந்திரனோடு ராகு க்ளோஸாக சேர்ந்திருக்கும் போது, இப்போ சந்திரன் இங்கே நீச்சமாவார் விருச்சிகத்தில். இந்த விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சமாகும் போது கன்னியில் இருந்தபடியோ மகரத்தில் இருந்தபடியோ ராகு கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி விருச்சிகத்திலேயே சந்திரனோடு சேர்ந்து இருக்கும்போது மிக கடுமையாக ராகுவால் கண்ட்ரோல் ஆவார். இதில் வெளியில இருந்து கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட், உள்ளேயே இருந்து ஒன்றாவே இருந்து கண்ட்ரோல் பண்ணுறது மிக மோசம் ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்போ சந்திரனுடைய காரகத்துவம், சந்திரனுடைய ஆதிபத்திய ரீதியான ஏமாற்றம், தாயாதி வர்க்கம், மூத்த பெண்கள்னால் அசிங்கம், அவமானம், நீர்நிலைகள்னால் பிரச்சனைகள் போன்றவற்றை சந்திக்க வேண்டியது வரும். செவ்வாயோடு ராகு அதே மாதிரி க்ளோஸாக இருந்தார்னாலோ, முன்னும் பின்னும் மூணாம் வீட்டில் இருந்தார்னாலோ, சகோதர வர்க்கம், பூமி காரகத்துவம் ரீதியான பாதிப்புகள், மருத்துவ ரீதியான ஏமாற்றங்களை சந்திப்போம். ரொம்ப ஹைலி ஒரு மெடிசன் எடுத்துக்குவாங்க, ரொம்ப பெரிய ஆப்ரேஷன், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரும் அப்படி இப்படிம்பாங்க. இந்த ஐவிஎஃப் போகிறவங்களுக்கெல்லாம் சொல்லலாம், இது இந்த குழந்தை பேரின்மைக்காக ஐவிஎஃப் பண்ணிக்க போகிறோம் சார், அஞ்சு லட்சம் செலவாகுங்கிறாங்க, எட்டு லட்சம் செலவாகுங்கிறாங்க, பத்து லட்சம் செலவாகுங்கிறாங்க, பண்ண போகிறோம் செயற்கை முறை கருத்தரிப்புக்கு அப்படிங்கும்போது செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருந்துச்சுனாலோ குரு ராகு காம்பினேஷன் இருந்துச்சுனாலோ அதில் ஏமாற்றத்தை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். இதில் அவங்க நீச்சமாக இருந்தாங்கன்னா டோட்டலாக வந்து இப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில் கூட ராகுவும் இருக்கார். ஒரே நட்சத்திர பாத்துல ரெண்டு பேர் இருக்காங்களா, நீங்கள் ஐவிஎஃப் பண்ணி பிரயோஜனமே இல்லை, மருத்துவ ஏமாற்றத்தை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். மகரத்தில் குரு நீச்சமா இருந்தாரா, அவரோட ராகு க்ளோஸா இருக்காரா, அந்த கடுமையான ஏமாற்றங்களை சந்திக்க போகிறீர்கள். பெற்ற குழந்தைகளால் ஏமாற்றப்படும் விதி குரு ராகு காம்பினேஷன் வரும். பண விஷயத்துல ஏமாற்றங்களை சந்திப்பதும் வரும். தனாதிபதி, உங்க லக்னத்துக்கு தனாதிபதிங்கிறவர் ராகுவோட ரொம்ப க்ளோஸா சேர்ந்து ஆறு எட்டாம் இடத்தோட பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு கொண்ட நிலையில் இருந்தாருன்னா மிக கடுமையான பொருளாதார ஏமாற்றங்களை வாழ்க்கையில சந்திப்பீங்க. ஒரு கடகலக்ன ஜாதகம், சூரியன் தனாதிபதி, எட்டாம் இடமான கும்பத்தில் உட்கார்ந்து தன் வீட்டை தானா பார்த்தபடி இருக்காரு, அங்கே கூடவே ராகு இருக்கார், ரெண்டு பேரும் வந்து அஞ்சு டிகிரிக்குள்ள இருக்கிறாங்களா, இவர் பண விஷயத்துல மிக கடுமையான ஏமாற்றத்தை சந்திக்க போகிறார். இந்த அமைப்பு கொண்ட ஒரு ஜாதகர் அரசு வேலைக்கு ரொம்ப ஆசைப்பட்டு லட்சக்கணக்கில் ஒரு தட்டை காசை கொடுத்து ஏமாந்தார், எனக்கு தெரியும். அரசு வேலைக்கு ஆசைப்பட்டார். சூரியன் அரசு வேலை, எட்டாம் இடம் ரக அதாவது தகுடு தத்தம் பண்றது, திருட்டுத்தனமா அதை அடைய முயற்சி செய்வது, ராகு சீட்டிங் பேர் வழி ஏமாற்றம். இது இவருடைய சூரிய திசை ராகு புத்தியிலே நடந்துச்சு. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் குருவோடு ராகு இணையும் போது குழந்தைகள் வழியில் எச்சரிக்கையோடு இருக்கணும். சுக்கிரனோடு ராகு வரும்போது பெண்கள் வழியில் எச்சரிக்கையோடு இருக்கணும். நீச்சம் அடைந்த கிரகத்தோடு ராகு சேர்ந்தார் என்றால் அந்த காரகத்துவ ரீதியாக கடுமையான துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத துன்பங்களையும் சந்திக்க வேண்டிய விதி உங்களுக்கு உண்டாகும். வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாது, அந்த அளவுக்கான துன்பங்களை கொடுத்துடக்கூடிய தன்மை இந்த கிரக இணைவுகளுக்கு உண்டு.
புதனோடு ராகு இணைந்து புதன் நீச்சம், மீனத்துல புதன் நீச்சம், கூடவே ராகு இருக்கார், கூடவே சனி இருக்காரா, படாத பாடுபடுத்திடுவார். நீங்க யாருக்கெல்லாம் ஜாமீன் போடுறீங்களோ, எழுத்துப்பூர்வமா எங்கெல்லாம் போய் மாட்டுறீங்களோ அங்கெல்லாம் சிக்கல். இதுக்கு புதன் திசை ராகு புத்தி, ராகு திசை புதன் புத்தி வரும்போது இது ஹைலைட்டாக நடக்கும். பத்திரப்பதிவு, டாக்குமெண்டேஷன் விஷயங்கள்ல ஏமாற்றம். உங்க அறிவை யாராவது திருடிடுவாங்க. நீங்க கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பீங்க, அடுத்தவன் சொந்தம் கொண்டாடிட்டு போயிடுவான். அறிவுத்துறை சார்ந்த, எழுத்துத்துறை சார்ந்த ஏமாற்றம். குழந்தைகள் ஏமாற்றம், குழந்தைங்க கூட ஏமாற்றும். புதன் ராகு காம்பினேஷன், சுக்கிரன் ராகு காம்பினேஷன், பெண்களால் ஏமாற்றத்தை சந்திக்கிறவங்க. நீங்க நிறைய பேப்பர்ல நியூஸ்ல எல்லாம் படிக்கிறீங்க இல்லையா, ஆன்லைன் மோசடி, கல்யாணம் ஆகாத பொண்ணு மேட்ரிமோனியல் மூலமாக தொடர்பு கொண்டு லட்சக்கணக்கில் இன்ஜினியரிடம் பணம் பறித்த அழகி கைது, ஏமாற்றம், இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் தான். வாழ்க்கை துணை மூலமாக துரோகத்தை சந்திப்பது கூட சுக்கிரன் ராகு காம்பினேஷன்ல தான் வரும். சுக்கிரன் ஆல்ரெடி நீச்சமாக இருக்கிற நிலையில ராகு அங்கே கூட இருக்கும்போது இந்த பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். சனி ராகு காம்பினேஷன் வரும்போது தொழிலாளர்களால் ஏமாற்றப்படுவது, வேலைக்காரங்களால் ஏமாற்றப்படுவது, வேலைக்காரர்கள் துரோகம் செய்வது, வேலைக்காரர்களால் உயிர் போகும் வேதனையை அனுபவிப்பது போன்றவை ஏற்படும். ஸோ ராகு மெயின் வில்லன். அதுக்கு அடுத்ததான் புதனும் சனியும். இந்த சனி நீச்சமாய் புதனோட சேர்ந்தாலும் சரி, புதன் நீச்சமாய் சனியோட சேர்ந்தாலும் சரி, வாழ்நாளில் மறக்க முடியாத துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்துன்னா மிக மிக கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். காலபுருஷனுடைய பாதகாதிபதியும் காலபுருஷனுடைய ருண ரோக சத்துருஸ்தானாதிபதியும் இணைவது, அதுல இவங்க பலகீனப்பட்ட நிலையில் இணைகிறது, பணத்தை கொடுத்து ஏமாறுறது, நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கிறது, நண்பர்களால் ஏமாற்றத்தை சந்திக்கிறது போன்ற கடுமையான விளைவுகள் இருக்கு. நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில இந்த மாதிரியான கிரக இணைவுகள் இருக்குங்கிற பட்சத்துல பொதுவா ராகு தான் சீட்டிங் கிரகம். அந்த ராகு வந்து சப்த கிரகங்கள் யாரை பிடிச்சிருந்தாலும் அந்த பாதிப்புகளை நமக்கு கடுமையா தருவார். சந்திரன் ராகு சேர்ந்து பிரயாணத்துல ஏமாந்து போறது, நல்ல விலை உயர்ந்த பொருட்களை டிராவல் பண்ணும்போது தொலைப்பாங்க. சந்திரன் ராகு, சந்திரன் நீச்சம் அடைஞ்ச நிலையில க்ளோஸா இருந்ததுன்னா இந்த விதி கண்டிப்பா நடக்கும். சின்னம்மா பெரியம்மா அம்மா வகை உறவுகள், தாய் மாமா இவங்களுடைய ஏமாற்றத்தை கடுமையா சந்திப்பாங்க. போர் போட்டு ஏமாந்து போயிடுவாங்கங்க. சந்திரன் நீச்சம், கூட ராகு இருக்காரு, இந்த இடத்துல தண்ணி வரும்னு சொல்லுவாங்க, அறுநூறு அடிக்கு நோண்டுவாங்க, அஞ்சு லட்சம் செலவு பண்ணுவாங்க, கல்லு தான் வரும், தண்ணி வராது. இந்த மாதிரி ச சந்திரனுடைய காரகத்துவ ரீதியான ஏமாற்றங்கள். பிரயாணம் சந்திரனுடையது, தாயாதி வர்க்கம் சந்திரனுடையது, மனநிலை பாதிப்புகளை ஏற்படுத்தும் தன்மையும் இதுல உண்டு. செவ்வாயோடு சம்மந்தப்படும் போது சகோதரன் ஏமாத்துவான், சொத்தை ஏமாத்தி புடுங்கிக்குவான், பூமி சம்மந்தப்பட்டது ஒரு இடம் வாங்குவாங்க ஆசை ஆசையா, பத்திரம் பிரச்சனையாயிரும். அது வந்து கவர்மெண்ட் வீடு கட்டுறதுக்கு லாய்க்கே இல்லைங்கிறது மாதிரி சொல்லி விட்டுருவாங்க, போராடிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஏமாற்றத்தை சந்திப்பாங்க, மருத்துவத்துல ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. குருவோடு ராகு சேரும்போது, குரு நீச்சமாகி குருவோட ராகு சேர்ந்திருக்கும் போது குழந்தைங்க ஏமாத்துவாங்க. நம்மகிட்ட வேணுங்கிறத எல்லாத்தையும் பிடுங்கிட்டு நம்மளை வந்து ரோட்ல நிறுத்துவாங்க. நீ என்ன எனக்கு செஞ்ச அப்படின்னு கேட்பாங்க. பண விஷயத்துல ஏமாற்றம், கொடுத்த பணம் வாங்கினவன் திருப்பி கொடுக்க மாட்டான், ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. பெரிய மனித தன்மையினால் ஏமாற்றப்படுவார்கள். குரு நீச்சமாகி ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது பெரிய மனிதர்களால் ஏமாற்றப்படுவார்கள். ஊர்ல பெரிய மனுஷங்கிற மாதிரி தோற்றம் இருக்கும், அவனை போய் நம்பி ஏமாறுவான்.
புரியுதுங்களா? சனி, குரு, சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், சூரியன் எல்லாம் அதே மாதிரி தான். அரசு அதிகாரிகளால் ஏமாற்றப்படுவது சூரியன் நீச்சமாகி ராகுவோடு இருக்கும்போது தான். ஆக இந்த ஏமாற்றம் தரும் அமைப்பிலிருந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரே அமைப்பு குரு வேற எங்கேயாவது இருந்து அந்த கிரகங்களை பார்த்துட்டு இருக்கும். ஒருத்தருக்கு சூரியன் நீச்சம், கூடவே ராகு இருக்கார். இங்கே கும்பத்தில் அமர்ந்தபடி குருவின் பார்வையை பெறுகிறார். அவ்வளோ பெருசா இருக்காது. ஏமாறுவாங்க வெளியில தெரியாம, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் குப்புற விழுந்தேன் எனக்கு ஒன்றும் மண் ஓட்டல அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு போயிடுவாங்க. ஸோ ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்ததென்றால் நீங்கள் மிகவும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். இது எப்போ நடக்கும்? அந்த தசாபுத்தி காலங்களில் தான் நடக்கும். சூரியனும் ராகுவும் ஒன்றா இருக்காங்க. சூரிய திசை ராகு புத்தி, ராகு திசை சூரிய புத்தி. கவனம், எச்சரிக்கை. சந்திரனோட ராகு இருக்காரு, சந்திரன் நீச்சமா இருக்காரு. இங்கே நீச்சமான போது தான் முழுமையான ஏமாற்றமா இருக்கும், மறக்கவே முடியாது லைஃப் லாங் அந்த மாதிரி இருக்கும். சரி, இதே அப்படியே மாத்தி யோசிங்க. உச்சம் பெற்ற கிரகத்தோட ராகு உட்கார்ந்துட்டு இருக்காரு, நீங்க ஏமாத்துவீங்க, நீங்க சீட்டிங் பண்ணுவீங்க மற்றவங்களை. அதே திசா புத்திகள். புதன் உச்சம் கண்ணியில, கூடவே ராகு இருக்காரு, எழுத்து பூர்வமா ஏமாத்துவீங்க. அடுத்தவங்க கையெழுத்தை ஃபோர்ஜரி பண்ணி நீங்க போடுவீங்க, சீட்டிங் பண்ணி சொத்து சேர்ப்பீங்க, அறிவை திருடுவீங்க, அடுத்தவங்க அறிவை நீங்க திருடிக்குவீங்க. ஸோ நீச்சம் அடையும் போது அந்த கிரகத்தின் காரகத்துவ ஆதிபத்திய ரீதியாக நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அதே கிரகம் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இணைந்திருக்கும் போது அதே காரகத்துவ ஆதிபத்திய ரீதியாக நீங்கள் மற்றவர்களை ஏமாற்றுவீர்கள். செவ்வாய் ஒருத்தருக்கு உச்சமா இருக்கார், கூட ராகு இருக்கார், சகோதரனை ஏமாத்துவார். சகோதரனை ஏமாத்தி தன்னுடைய பங்குக்கு எடுத்துக்குவார். கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஏமாத்துவார், மெடிக்கல்ல ஏமாத்துவார். இந்த மாதிரியான அமைப்புகள் வரும். ஸோ ஏமாறுதலும் ஏமாற்றுதலும் இரண்டுமே குற்றங்கள் என்று கூறி உங்கள் ஜாதகத்தில் ஏமாற்றப்படும் அமைப்புகள் இருந்தால் அந்த கிரகத்தின் ஆதிபத்திய காரகத்துவ ரீதியான எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள் என்றும், எதிர்பார்ப்புகள் குறைந்தாலே துன்பங்கள் குறையும் என்றும் கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.